இந்த உலகத்துல ஆபத்தான மற்றும் கட்டுக்கடங்காத கடல் சீற்றங்களுக்கு மத்தியில யாராலையும் எளிதா செல்ல முடியாத ஒரு பனி படர்ந்த நிலப்பகுதி. ஓடுற ரத்தத்தையும் உறைய வைக்கக்கூடிய கடுமையான குளிர். இந்த பூமி பந்தோட தென் துருவத்துல மற்ற நிலப்பரப்புகளிடமிருந்து முற்றிலும் தனிமைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் நிலப்பகுதி தான் இந்த அண்டார்டிகா. இங்கு பல ஆயிரம் ஆண்டுகளாக மனிதர்களால நெருங்க முடியாம இருப்பதற்கு இந்த ஆக்ரோஷமான தெற்கு பெருங்கடல் தான் காரணம். எத்தனையோ திறமையான கடல் மாலுமிகள் இந்த உலகத்துல இருந்தும் அவர்களுடைய நம்பிக்கையை சிதறடிக்கும் வகையில இருக்கும் இந்த கடலோட சீற்றம். அண்டார்டிகாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த தென்கடலை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அண்டார்டிகாவோட நான்கு பக்கமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த தென்கடல் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி பசிபிக், அட்லாண்டிக் மற்றும் இந்திய பெருங்கடலோட ஒரு பகுதியாக தான் பார்க்கப்பட்டது. ஆனா தனக்கான ஒரு தனி நீரோட்டத்தை கொண்டிருப்பதாலையும் இந்த கடல் தனித்துவம் வாய்ந்து இருப்பதாலையும் ரெண்டாயிரத்தி ஆறுல இன்டர்நேஷனல் ஹைட்ரோகிராபிக் ஆர்கனைசேஷன் என்ற அமைப்பு இது ஐந்தாவது கடலா அறிவிச்சாங்க. அண்டார்டிகாவை சுற்றி ஏசிசின்னு அழைக்கப்படக்கூடிய அண்டார்டிக் சர்க்கும் போலார் என்ற நீரோட்டம் வினாடிக்கு நூத்தி அறுபத்தைந்து மில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுள்ள நீரை மேற்கு பகுதியிலிருந்து கிழக்காக நகர்த்தி வருது. இது பூமியோட நிலத்துல கிடைக்கக்கூடிய நன்னீர் அளவை விட நூறு மடங்கு அதிகம்னா பாத்துக்கோங்க. உலகத்துல மிகவும் இளமையான கடலா கருதப்படுற இந்த தென்கடல் சுமார் ரெண்டு கோடி சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கு. இதுல ரோஸ், வெடல், பெல்லிங்சவுசன், அமுன்சன் மற்றும் டிரேக் பேசேஜ் என பல கடல்களை உள்ளடக்கியது தான் இந்த தெற்கு பெருங்கடல். ஏசிசின்னு அழைக்கப்படுற இந்த ஆழ்கடல் நீரோட்டத்தோட தாக்கத்தால தென் அமெரிக்கா மற்றும் அண்டார்டிகாவுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த ஆழ்கடல் பகுதியில தான் இந்த உலகத்திலேயே அதிகமான மற்றும் மோசமான பெரிய கடல் அலைகள் ஏற்படக்கூடிய பகுதியா இருக்கு. இந்த பகுதியை தான் டிரேக் பேசேஜ்னு சொல்லுவாங்க. பொதுவா பசிபிக் கடல்ல இருந்து அட்லாண்டிக் கடலுக்கு வரதுக்கு இந்த டிரேக் பேசேஜை தவிர வேற எந்த வழியும் இல்லை. மேலும் இந்த பகுதியை கடப்பதற்கு கப்பல்கள் ரொம்ப சிரமத்திற்கு உள்ளாவதால தான் பனாமா கால்வாயை கட்டியதற்கு முக்கிய காரணமா இருக்கு.
இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை கொண்ட அண்டார்டிகா எப்படி மற்ற பகுதிகள்ல இருந்து தனிமைப்பட்டிருக்கும்? சுமார் முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தென் அமெரிக்க கண்டத்திலிருந்து பிரிஞ்ச பெரிய நிலப்பகுதி தெற்கு நோக்கி நகர்ந்துச்சு. தொடக்கத்துல அண்டார்டிகா நிலப்பகுதிகள் மற்ற பகுதியிலிருந்து பிரிஞ்சிருக்கலான்னு நிரூபிக்கும் வகையில எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. அதனால பெரும்பாலான மக்கள் தொடக்கம் முதலே இது தனிமைப்பட்ட நிலப்பகுதியா இருக்கலான்னு தான் நினைச்சாங்க. ஆனா பிற்காலத்துல அண்டார்டிகா நிலப்பகுதியிலிருந்து கிடைச்ச டைனோசர் காலத்தை சார்ந்த அழிஞ்சு போன தாவரத்தோட இலைகள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இந்த இலையோட பேரு குளோசோப்ட்ரிஸ். இந்த தாவரங்கள் பெரும்பாலும் வெப்பமண்டல பகுதியில வளரக்கூடியது. இந்த வகை தாவரங்கள் டைனோசர் காலத்திலேயே அழிஞ்சு போன ஒண்ணு. குளோசோப்ட்ரிஸ் தாவரத்தோட படிவங்கள் ஏற்கனவே இந்த உலகத்துல பல பகுதிகள்ல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த தாவரத்தோட படிவங்கள் அண்டார்டிகா போன்ற கடும் குளிர் பகுதியில கிடைச்சதுதான் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயம். காரணம், இந்த வகை தாவரங்கள் பொதுவா வெப்பமண்டல பகுதியில வளரக்கூடியது. இப்படிப்பட்ட இலையோட புதைப்படிவங்கள் அங்க கிடைச்சது ஒருவேளை அண்டார்டிகா கண்ட நகர்வுக்கு உட்பட்டு இருக்கலான்னு பலர் நினைச்சாங்க. ஆனா இன்னும் சிலர் இந்த இலைகள் ஏதாவது புயல் காற்றால தவறுதலா மற்ற பகுதிகள்ல இருந்து இந்த பகுதிக்கு வந்திருக்கலான்னு இதை ஏற்க மறுத்தாங்க. ஆனா இந்த முறை அவர்களையும் நம்ப வைக்கும் விதமா ஒரு விசித்திரமான உயிரினத்தோட புதைப்படிவம் அண்டார்டிகால கிடைச்சது. அதோட பேரு லாபிரின்தோடோன்ட். இந்த வகை விலங்குகள் நிலத்திலையும் நீர்லையும் வாழக்கூடிய டைனோசர் காலத்து விலங்கு. மேலும் இது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்டு வாழும் விலங்கும் கூட. மேலும் இதால அதிக தூரம் பயணிக்க முடியாது என்ற காரணத்தால அண்டார்டிகா நிலப்பகுதிக்கு இந்த உயிரினம் வேற எந்த பகுதியிலிருந்தும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த கண்டுபிடிப்பு தான் அண்டார்டிகா தென் அமெரிக்க கண்டத்திலிருந்து பிரிஞ்சு இப்ப தெற்கு நோக்கி நகர்ந்து போயிருக்கலான்னு எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம ஒத்துக்கிட்டாங்க. மேலும் இந்த நகர்வுனாலதான் மற்ற பகுதிகள்ல இருந்து அண்டார்டிகா தனிமைப்பட்டிருக்கு. இதை நிரூபிக்கும் விதமா ஆண்டிஸ் மலைத்தொடர்கள் தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியிலிருந்து தொடங்கி அண்டார்டிகாவோட மத்திய நிலப்பகுதி வரைக்கும் நீண்டு இருப்பதை தெளிவா பார்க்க முடியுது.